அடிவகை. ஒரு தாவரத்தினுடைய அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் எனலாம். தாள் நெல், கேழ்வரகு முதலியவற்றினுடைய அடி. தண்டு கீரை, வாழை முதலியவற்றினுடைய அடி. கோல் நெட்டி மிளகாய் செடி முதலியவற்றினுடைய அடி. தூறு குத்துச்செடி, புதர் முதலியவற்றினுடைய அடி. தட்டு அல்லது தட்டை கம்பு, சோளம் முதலியவற்றினுடைய அடி. களி கரும்பின் அடி. களை மூங்கிலின் அடி. அடி புளி, வேம்பு முதலியவற்றினுடைய அடி. இவற்றினுடைய கிளை பிரிவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். அதாவது கவை அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு. சினை கிளையின் பிரிவு. போத்து சினையின் பிரிவு. குச்சு போத்தினுடைய பிரிவு. இணுக்கு குச்சியின் குச்சிகளுடைய பிரிவு. இது கிளை பிரிவுகளை பற்றி நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது. அடுத்து பார்த்தீங்கன்னா காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தினுடைய பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள் சுள்ளி, காய்ந்த குச்சு அதாவது குச்சின்னு சொல்லுவாங்க. விறகு காய்ந்த சிறுகிளை வெங்களி, காய்ந்த களி கட்டை, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும்.